Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் டித்வா புயலினால் 123 பேர் பலி, 130 பேர் மாயம். இலங்கையை கடக்கும் டித்வா புயல், தொலைத்தொடர்பு மற்றும் மின்சார வசதிகளும் துண்டிப்பு. நிவாரணப் பொருட்களுடன் இலங்கை சென்ற இந்திய விமானம், மீட்பு குழுவினரும் வருகை. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப சர்வதேச உதவி கோரும் சஜித், நிபந்தனைகளை தளர்த்துமாறு நாணய நிதியத்திடம் கோரிக்கை. வெள்ளத்தில் சிக்கிய பேருந்தில் இருந்தவர்களை மீட்கும் பணிகள் முன்னெடுப்பு, பணிகளை பார்வையிட்ட அனுர. வவுனியாவில் அடித்துச் செல்லப்பட்ட கார், இருவர் சடலங்களாக மீட்பு.
இனி விரிவான செய்திகள். டித்வா புயல் காரணமாக இலங்கையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 123ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் 130 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
டித்வா புயல் காரணமாக 8 மாவட்டங்களில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதன்படி பதுளையில் 35 பேரும், மொனராகலையில் 2 பேரும், குருநாகலில் 3 பேரும் உயிரிழந்துள்ளனர். நுவரெலியாவில் 6 பேரும், காலி, அனுராதபுரம், யாழ்ப்பாணம், ஹம்பாந்தோட்டையில் தலா ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். அம்பாறையில் 5 பேரும், கண்டியில் 51 பேரும், மாத்தளையில் 8 பேரும், கேகாலையில் 8 பேரும் உயிரிழந்துள்ளனர். மேலும் 21 மாவட்டங்களில் 13,690 குடும்பங்களைச் சேர்ந்த 49,925 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மல்வத்து ஓயாவை அண்டிய தாழ்நில பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டிருந்த வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த வெள்ள அபாயம் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:30 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே மல்வத்து ஓயாவுக்கு அண்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்து மிகுந்த விழிப்புடனும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு கூறப்பட்டுள்ளனர். மேலும் களனியாறு, மெனிக்காறு மற்றும் அந்தனுகலு ஓயா ஆகிய ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் மேலும் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே மல்வத்து ஓயாவை அண்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்து மிகுந்த விழிப்புடனும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளனர். இதேவேளை நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 7 மாவட்டங்களில் உள்ள 61 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு 3ஆம் கட்ட சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையை தாக்கிய டித்வா புயல் தற்போது சுண்டிக்குளத்தில் மையம் கொண்டு கடலுக்குள் நகர்ந்து வருவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார்.
டித்வா புயல் இன்று நண்பகல் அளவில் முழுமையாக கடலுக்குள் சென்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பேரழிவுகளை ஏற்படுத்திய டிட்வா புயல் இன்றுடன் முழுமையாக இலங்கையை விட்டு விலகும் என்றும் அவர் கூறியுள்ளார். இன்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமான மழைக்கு வாய்ப்புள்ளது எனவும், குறிப்பாக வடக்கு மாகாணத்தின் மேற்கு பகுதிகள் சற்று கனமான மழையை பெறும் வாய்ப்புள்ளது என்றும் கூறினார். வடக்கு மாகாணத்தின் குளங்களுக்கு இன்றும் அதிக நீர்வரத்து இருக்கும் எனவும், ஆகவே பெருநிலப்பரப்பின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் தெரிவித்தார். வடமேல் மாகாணம் இன்று கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது என்று கூறிய அவர், மத்திய மற்றும் மேல் மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஏனைய பகுதிகளுக்கு வானிலை இன்று படிப்படியாக சீரடையும் எனவும் அவர் கூறினார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் டித்வா புயலினால் பெரும் பாதிப்பு ஏற்படவில்லை. அத்துடன் மருதங்கேணியில் வெள்ளம் காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளார். எனினும் 24ஆம் தேதி மாலை 6 மணி முதல் நேற்று மாலை வரையான காலப்பகுதியில் 1297 குடும்பங்களைச் சேர்ந்த 4140 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். அதே நேரம் கிளிநொச்சியில் நிலவும் சீரற்ற நிலையால் இரணைமடு நீர்த்தேக்கத்தின் 14 கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட ஐயன் கோவிலடி, முரசுமேட்டை, கண்டாவளை, ஊரியான், பனங்கண்டி, தட்டுவான்கொட்டி மற்றும் கனகராயன் ஆற்றுக்கு அருகில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முல்லைத்தீவு மாவட்டம் முழுவதும் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு வசதிகள் முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளன. இதனால் முல்லைத்தீவு மாவட்ட மக்களின் நிலவரங்கள் குறித்து அறிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக 4000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் 1297 குடும்பங்களைச் சேர்ந்த 4140 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக 24ஆம் தேதி முதல் இன்று மாலை 6 மணி வரையிலான நிலவரப்படி யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு இதனை அறிக்கையிட்டுள்ளது. பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவில் 311 குடும்பங்களைச் சேர்ந்த 1014 பேரும், சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் 240 குடும்பங்களைச் சேர்ந்த 795 பேரும், சங்கானை பிரதேச செயலக பிரிவில் 224 குடும்பங்களைச் சேர்ந்த 725 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நெடுந்தீவு பிரதேச செயலக பிரிவில் 139 குடும்பங்களைச் சேர்ந்த 403 பேரும், வேலணை பிரதேச செயலக பிரிவில் 64 குடும்பங்களைச் சேர்ந்த 229 பேரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 60 குடும்பங்களைச் சேர்ந்த 194 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் 63 குடும்பங்களைச் சேர்ந்த 176 பேரும், மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவில் 46 குடும்பங்களைச் சேர்ந்த 151 பேரும், காரைநகர் பிரதேச செயலக பிரிவில் 38 குடும்பங்களைச் சேர்ந்த 138 பேரும், உடுவில் பிரதேச செயலக பிரிவில் 31 குடும்பங்களைச் சேர்ந்த 109 பேரும், யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவில் 32 குடும்பங்களைச் சேர்ந்த 106 பேரும் பாதிக்கப்பட்டனர். கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 31 குடும்பங்களைச் சேர்ந்த 52 பேரும், நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் 14 குடும்பங்களைச் சேர்ந்த 39 பேரும், ஊர்காவற்துறை பிரதேச செயலக பிரிவில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேரும், கரவெட்டி பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அறிக்கையிடப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 85 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு வீடு முழுமையாக சேதமடைந்துள்ளது. 5 தற்காலிக தங்குமிடங்களில் 32 குடும்பங்களைச் சேர்ந்த 106 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டித்வா புயலினால் இலங்கையில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் இந்தியா இலங்கை உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்திய அரசாங்கமும் மக்களும் வழங்கிய நன்கொடைகளுடன் கூடிய இந்திய விமானம் ஒன்று இன்று அதிகாலை இலங்கையை சென்றடைந்துள்ளது. இந்த நன்கொடையில் சுகாதார பொருட்தொகுதிகள் அடங்குகின்றன.
இலங்கையில் டிட்வா புயலினால் பெரும் அழிவு ஏற்பட்டிருந்த நிலையில் சுகாதார பொருட்களை ஏற்றிய இந்திய விமானம் இலங்கையை சென்றடைந்துள்ளது. இதனை இலங்கை விமானப்படை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுள்ளது. இந்திய நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு மற்றொரு விமானம் இன்று முற்பகலில் இலங்கையை சென்றடைய உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை டிட்வா புயலினால் தமது அன்புக்குரிய உறவுகளை இழந்த இலங்கை மக்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் வெளியிட்டுள்ளார். அது தொடர்பில் அவர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அவர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் பாதுகாப்பு, ஆறுதல் மற்றும் துரித மீட்சிக்காக பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். கடல் மார்க்கமாக மிகவும் நெருங்கிய அயலுறவுடன் எமது கூட்டொருமைப்பாட்டினை காண்பிக்கும் முகமாக சாகர் 10 நடவடிக்கையின் கீழ் முக்கிய HADR உதவி மற்றும் நிவாரணப் பொருட்களை இந்தியா உடனடியாக அவசர உதவியாக அனுப்பி வைத்திருக்கிறதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறான சூழலிலும் தேவையான மேலதிக ஆதரவு மற்றும் உதவிகளை வழங்க தயாராக உள்ளதாகவும் இந்தியாவின் அயலுறவுக்கு முதலிடம் கொள்கை மற்றும் மகாசாகர் தொலைநோக்கு ஆகியவற்றின் வழிகாட்டலுடன் உதவிகள் தேவைப்படும் எந்த நேரத்திலும் இந்தியா இலங்கையுடன் தொடர்ந்து துணை நிற்கும் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய மீட்பு பணிக்குழுவினர் இன்று அதிகாலை இலங்கையை சென்றடைந்துள்ளனர். இந்திய விமானம் மூலம் இந்த குழுவினர் இலங்கையை சென்றடைந்துள்ளனர்.
குறித்த குழுவில் 4 பெண்களும் 76 ஆண்களும் அடங்குகின்றனர். மேலும் 4 மோப்ப நாய்களும் இந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை விரைவில் மீட்கும் நோக்குடன் இந்த குழுவினர் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அனர்த்த நிவாரண உபகரணங்களுடன் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா சந்தசோலை A9 வீதியில் நீரில் அடித்து சென்ற நிலையில் மீட்கப்பட்ட காரிலிருந்து 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
மழை மற்றும் வெள்ளம் காரணமாக ஏனையின் வீதி மூடப்பட்டுள்ள நிலையில் சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஏனையின் வீதி சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் கார் ஒன்று அடித்துச் செல்லப்பட்டுள்ளதை அவதானித்த கிராம மக்கள் காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார்கள். குறித்த தகவலினை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த இராணுவம் மற்றும் கிராம இளைஞர்களுடன் இணைந்து குறித்த காரினை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட காரிலிருந்து ஆண் மற்றும் பெண் ஒருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுராதபுரம் புத்தளம் வீதியில் உள்ள கலாஓயா பாலத்தின் அருகே வெள்ளப்பெருக்கில் சிக்கிய பேருந்தில் இருந்தவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. அந்த பணிகளை ஜனாதிபதி anura kumara dissanayake நேரடியாக கண்காணித்திருந்தார்.
பேருந்தில் இருந்தவர்கள் அங்குள்ள வீடொன்றின் கூரையின் மீது தங்கியுள்ளனர். இந்த மக்களை மீட்கும் நடவடிக்கையை Sri Lanka கடற்படை முன்னெடுத்திருந்தது. நேற்றிரவு நீரின் வேகம் காரணமாக அவர்களை மீட்கும் முயற்சி தோல்வியடைந்தது. கடற்படையின் செயற்பாட்டு கப்பல் தொகுதி, இலங்கை கடற்படை நீச்சல் பிரிவு, விசேட படகுப்படை பிரிவு ஆகிய பிரிவுகளைச் சேர்ந்த மேலதிக படையினரும் இந்த மீட்பு பணிகளில் இணைந்திருந்தனர். இந்த மீட்பு நடவடிக்கையின் நேரடி காட்சிகளை ஜனாதிபதி பார்வையிட்டிருந்தார்.
டித்வா புயலால் உயிரிழந்தவர்களையும் சொத்துக்களை இழந்தவர்கள், இடம்பெயர்ந்துள்ளவர்கள், வீடுகளை இழந்துள்ளவர்கள், முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்கள், அங்கு சிக்குண்டவர்கள் மற்றும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
புயல் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் எதிர்க்கட்சி முன்னிற்கின்றது எனவும், அனர்த்தத்தால் ஏற்படும் அசௌகரியம், அழுத்தம், துக்கம் மற்றும் இடர்பாடுகள், வலிகளை குறைக்க எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியால் பெற்றுத்தர முடியுமான அனைத்தையும் செய்யும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கபலத்தை பெற்றுத் தருவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் முழு எதிர்க்கட்சியும் தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்து தர தயாராக உள்ளதாக கூறினார். உள்நாட்டு தனவந்தர்கள், உள்நாட்டு நன்கொடையாளர்கள், சர்வதேச தனவந்தர்கள், சர்வதேச நன்கொடையாளர்கள், உள்நாட்டு அரசு மற்றும் அரசு சாரா அமைப்புகள், சர்வதேச அரசு மற்றும் அரசு சாரா பல்வேறு அமைப்புகள் மற்றும் வெளிநாட்டு நன்கொடை உதவிகள், சர்வதேச பிராந்திய முகவராண்மைகள் ஊடாக எமது நாட்டு மக்களுக்கு அதிகபட்ச உதவி கிடைப்பதை உறுதி செய்யும் விடயத்தில் தனது கடமையையும் பங்கையும் நிறைவேற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். இதுபோன்ற ஒரு நேரத்தில் நமது நாட்டிற்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை தளர்த்துமாறு சர்வதேச நாணய நிதியத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடு பாரிய நெருக்கடியை எதிர்கொண்டுள்ள இந்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதும் நலன்புரி மற்றும் அபிவிருத்தி உதவிகள் மூலம் அவர்களின் நாளாந்த ஜீவனோபாயம், குடும்பங்களின் வாழ்வாதாரத்தையும் நீடித்த வாழ்க்கையை வலுப்படுத்துவதும் இங்கு அவசியமான ஒன்றாக அமைந்து காணப்படுகின்றது. ஆகையால் சர்வதேச நாணய நிதியம் நாட்டின் மீது விதித்துள்ள கடுமையான நிபந்தனைகளை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தளர்த்துமாறு கேட்டுக்கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தத்தால் அழிந்து போன மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் அனர்த்தத்தை சந்தித்துள்ள பிரதேசங்களை மீண்டும் அபிவிருத்தி செய்யவும் தேவையான உதவிகளை வழங்குமாறு உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்ற சர்வதேச நிதி நிறுவனங்களையும் கோரியுள்ளார். மேலும் மேலும் கடன்களை பெற்று நாட்டை கடன் பொறிக்குள் அடைப்பதற்கு பதிலாக நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப தேவையான உதவிகளை பெற்று தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் இந்த பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நாட்டை கட்டியெழுப்ப சர்வதேச ஆதரவுக்கான மாநாட்டை கூட்டுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் வீசி வரும் டிட்வா புயல் காரணமாக சென்னை விமான நிலையத்திலிருந்து தூத்துக்குடி, மதுரை, திருச்சி ஆகிய நகரங்களுக்கு பயணிக்கும் 16 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
புயல் காரணமாக தூத்துக்குடி, திருச்சி, மதுரையிலிருந்து சென்னைக்கு இயக்கப்படும் 16 விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் மதுரை, திருச்சி, புதுச்சேரியிலிருந்து பெங்களூர், ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கான 22 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. புயல் மழை எச்சரிக்கை காரணமாக சென்னை, தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, புதுச்சேரி ஆகிய நகரங்களில் இன்று மொத்தம் 54 விமானங்கள் ரத்து என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விமானங்கள் ரத்து எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட இடங்களிலிருந்து இயக்கப்படும் சிறிய ரக விமானங்கள் அனைத்தும் இன்று காலையிலிருந்து இரவு வரையில் இயக்கங்களை நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. எனவே சென்னை விமான நிலையத்திலிருந்து பயணிக்கும் பயணிகள் அனைவரும் தாங்கள் பயணிக்கும் விமான நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு தங்களுடைய விமானங்கள் குறித்து கேட்டு தெரிந்து கொண்டு வருமாறு சென்னை விமான நிலைய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் டித்வா புயலினால் 123 பேர் பலி, 130 பேர் மாயம். இலங்கையை கடக்கும் டித்வா புயல், தொலைத்தொடர்பு மற்றும் மின்சார வசதிகளும் துண்டிப்பு. நிவாரணப் பொருட்களுடன் இலங்கை சென்ற இந்திய விமானம், மீட்பு குழுவினரும் வருகை. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப சர்வதேச உதவி கோரும் சஜித், நிபந்தனைகளை தளர்த்துமாறு நாணய நிதியத்திடம் கோரிக்கை. வெள்ளத்தில் சிக்கிய பேருந்தில் இருந்தவர்களை மீட்கும் பணிகள் முன்னெடுப்பு, பணிகளை பார்வையிட்ட அனுர. வவுனியாவில் அடித்துச் செல்லப்பட்ட கார், இருவர் சடலங்களாக மீட்பு.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.